வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். என் கடைக்கு தேவையான கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் காஞ்சிபுரம் ராஜாஜி மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கினேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 10 கேஸு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினேன். எப்பவுமே நான் எப்போ அதை தயாரித்தாங்க, எத்தனை நாளில் விற்கணும், அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் எப்பவுமே வாங்குவேன். அதே மாதிரி குறிப்பாக அதில் வந்து எத்தனை மணிக்கு இதை வந்து தயாரித்தாங்க, டைமிங்கோடு பார்த்து தான் வாங்குவேன். எனக்கு தேவையான மாசா, மிரண்டா, பொவண்டா எல்லாம் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே வந்து நான் இருக்கிற இடம் கிராமம். கிராமத்தில் எப்பவுமே அரை லிட்ரு ஒரு லிட்டருலாம் வாங்க மாட்டாங்க. 10 ரூபா ஜூஸ் தான் அதிகமாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் எப்பவுமே வந்து நான் தரமான ஒரு கடையில் தான் போயிட்டு வாங்குவேன். ஜூஸும் தரமாக இருக்கணும்னு தான் பார்ப்பேன். இந்த அண்ணன் கடையில் தான் எப்பவுமே வாங்குவேன். வாங்கின கூல்ட்ரிங்க்ஸ்க்கு பில்லு கொடுத்துட்டு, இதுதான் சிவா டிராக்டர்ஸ் வாங்கிட்டு மொத்தமாக என் வண்டியில் எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்ச உடனே ஒரு வீடியோ எடுக்கணும் உங்களுக்காகவேன்னு எடுத்தேன். எப்பவுமே நம்ம செய்கிற வேலையை எப்பவுமே கஷ்டமாகவே நினைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ரொம்ப நேசிக்கணும், அதை வந்து ரொம்ப காதலிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நேசித்தா மட்டும்தான் அந்த வேலையை நம்மளால் செய்ய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பவுமே என் வேலையை நான் என் உயிருக்கும் மேலாக நான் வந்து நேசிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பத்திரமா வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வச்ச உடனே நேற்று காயெல்லாம் வாங்கின்னு வந்திருந்தேன். அந்த காயெல்லாம் வீணாகக்கூடாதுன்னு மொத்தமாக அரை அரை கிலோ வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். பேக் பண்ணி வச்சுட்டு எங்கள் தெருவில் எடுத்துன்னு போய் விற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தெருவில் யார் யார் வாங்குவாங்கன்னு தெரியும். அந்த அக்கா வந்து பாவக்காவும் பூசணிக்காவும் வாங்கினாங்க. 50 ரூபா கொடுத்தாங்க. பாவக்காய் 30 ரூபா, பூசணிக்காய் 20 ரூபா. இந்த அக்கா தக்காளி, கத்திரிக்காய், பீட்ரூட்டு, பீன்ஸு இது வரைக்கும் வாங்கினாங்க. இப்போதைக்கு 50 ரூபா தாம்மா இருக்குது. மீதி வந்து நான் வந்து கல் வேலை செய்கிறாங்க அந்த அக்கா, கல்லில் இருக்கிற வேலை. அது வாரம் ஆனால் தருவாங்க, அப்போ கொடுத்துட்றோமான்னாங்க. சரி இருக்கிற வரைக்கும் வாங்கிக்கினேன். இந்த அக்கா பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரிக்காய், பீட்ரூட்டு வாங்கினாங்க. மொத்தம் 100 ரூபா ஆச்சு. பூசணிக்காய் வேணுமான்னு கேட்டேன், பாவக்காய் வேணுமான்னு கேட்டேன், வேணான்னிட்டாங்க. வாங்கின பணத்தை அப்படியே கொடுத்துட்டாங்க. நான் எப்பவுமே காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த பாட்டி வந்து பீட்ரூட் வாங்கினாங்க, அப்புறம் தர காசுன்னாங்க. இவங்களும் வந்து பீன்ஸு, முள்ளாங்கி, வெண்டைக்காய் எல்லாம் வாங்கினாங்க. அடுத்த வாரம் தரேம்மா, இன்னும் வரல அப்படின்னாங்க. இந்த அண்ணன் வந்து ஏற்கனவே வாங்கின காய்க்கு பணம் கொடுத்தாரு. இந்த அக்கா வந்து பாவக்காய் மட்டும் வாங்கிக்கின்னு 20 ரூபா கொடுத்தாங்க. 10 ரூபா அப்புறம் தரேன்னாங்க. யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொடுக்க தெரியும் வாங்கிப்பேன். இருக்கும்போது நேர்மையாக உண்மையாக வந்து எடுத்துன்னு வந்து கடையாண்டே கொடுத்துருவாங்க. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா பீன்ஸு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதெல்லாம் வாங்கினாங்க. வாங்கிட்டு போன வாரம் ஒரு 70 ரூபா தரணும். மொத்தமாக 130 ரூபா கொடுத்துட்டாங்க. அவங்க எதுவும் பேலன்ஸ் வைக்க மாட்டாங்க.
அந்த 130 ரூபா தான் இது. இப்போ வாங்கின காய்க்கும் போன வாரம் ஒரு 70 ரூபாய்க்கும் சேர்த்து 130 ரூபா கொடுத்துட்டாங்க. அப்புறம் இன்னொரு அக்கா வந்து தக்காளி மட்டும் வாங்கினாங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா அவங்க பேலன்ஸ் தரணும், இந்த வாரம் சேர்த்து கொடுத்துட்டாங்க 200 ரூபாவா. இந்த அண்ணா வந்து போன வாரம் 300 ரூபாய்க்கு காய் வாங்கினாரு, 200 ரூபா கொடுத்துட்டாரு, அப்புறம் தரேன்னாரு. பச்சை மிளகா மட்டும் வாங்கிக்கினாரு 20 ரூபா கொடுத்துட்டு. எல்லாமே விற்றுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காய் எல்லாமே மொத்தமே பார்த்தீங்கன்னா 960 ரூபாய்க்கு விற்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பெண்களால் முடியாதது ஒன்றுமே இல்லை. உண்மையாக நேர்மையாக இருங்க. Thank you friends.